பெரிய பாப்பாவை பற்றி போட்டேன். வரலையே விஜய் ப்ரோ, வரலையே எனக்கு. நிஜமாலுமே உங்கள் மெசேஜ் வரல விஜய் ப்ரோ. இருக்கேன் அண்ணி, இருக்கீங்களா அலை சிஸ்டர்? சைலண்டாக இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க. ரொம்ப சைலண்டாக இருக்கிற மாதிரி தெரியுது அலை சிஸ்டர். அவ பெண்ணை வாயில் வச்சுட்டே இருக்கா பாரு. இந்த பெண்ணை எதுக்கு இங்கே வச்ச பாப்பா?
நான் வைக்கல.
குடுடா, அம்மாட்டா கொடுத்துருப்பா, அம்மாட்டா கொடுத்துருடா. ம் அண்ணி, ஓகே ஓகே அலை சிஸ்டர். ரொம்ப சைலண்டாக இருக்கீங்க, அதான் கேட்டேன். பெண்ணங்கடா டனுசி, பெண்ணங்க பெண்ணங்க மூடி மட்டும் கொடுத்துருக்கேன். பெண்ணங்க ரச்சிகா, அவ பெண்ணை காணும். பாப்பு குட்டி என்னடா சாப்பிட்ட? அலை சிஸ்டர், அதுங்களா சாப்பாடு கொடுத்தேன், சாப்பிட்ருச்சுங்க. இப்போ விளையாண்டுட்டு இருக்குது. ஜூஸ் போட்டு கொடுத்தேன், குடிச்சிச்சுங்க. இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்குதுங்க. ஆ ம் ம் இந்த இருக்கு பாருங்க, சின்ன வாண்டு, சின்ன வாண்டு, இதுதான் சின்ன வாண்டு. ம் அண்ணி, ஆமா அலை சிஸ்டர். இப்போ விளையாடுது. நீ சைக்கிள் ஓட்டுனேன்னா அவ விளையாட மாட்டா. நீ உட்காந்து விளையாண்டாதான் விளையாடுவா. டேய் டேய் அப்படிங்கிறாங்க அலை சிஸ்டர். இங்க பாரு, நீ பேச போறியா? ம் அவ பேச போறாளாம். வணக்கம், வாங்க, வணக்கம் ப்ரோ, பரத் ப்ரோ, வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம் பரத் ப்ரோ. டீ காஃபிலாம் ஆச்சுங்களா? பாப்பு குட்டி அப்படிங்கிறாங்க அலை சிஸ்டர். ம் அவ மொபைலை பார்த்துட்டே இருக்குது அலை சிஸ்டர். ஏய் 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 பாப்பு குட்டி வா பேசுவோம் அப்படிங்கிறாங்க. இப்ப நீ என்ன பேச போறேன்னு கேக்குறாங்க அக்கா.
அக்கா இல்ல, உங்களுக்கு ஆண்டி.
ஆண்டியா? அக்கா தான் சிரிக்கிறாங்க பரத். நீ பேச போறியாடா? அவன் பேச போறாளாம். ம் அப்படிங்கிறா, பேச போறாளாம் இவளு. அத்தை சொல்லுடா பாப்பு குட்டி. அத்தை சொல்லுவியா? அத்தை அத்தை சொல்லுவியா? ஆ அத்தை சொல்லிடு. அத்தை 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 அழகு அத்தை. ஏன்டா பொட்டெல்லாம் அழிச்சு வச்சிருக்க? எப்படா அழிச்ச? அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு ஓடிடுச்சு அழகு சிஸ்டர். அத்தை அத்தனே சொல்லிட்டு இருக்குது பாருங்க. அத்தை, மாமா, தாத்தா, அப்பா, அம்மா, அக்கா சொல்லுவா. ரச்சிகா ரச்சிகா அப்படின்பா ரச்சிகாவை. கோடியில் ஒருவன் இருக்கீங்களா?
பிஸ்கட் கொடுங்க அண்ணி பாப்பாவுக்கு. பிஸ்கட்டு தானே கொடுக்கலாம், ஆனால் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, கீழே போட்டுருவாளுங்க. பாப்பாவுக்குனா ஒரு பிஸ்கட் எடுத்து கொடு.
அப்பா வந்துட்டாங்க.
இல்லை, அப்பா வர லேட்டாகும் சொன்னாங்க. அப்பா இல்லைடா, அப்பா வர லேட்டாகும். கொஞ்சமாக சாப்பிட்றாளுங்க, மிச்சத்தை வேஸ்ட் பண்ணிடாத. அக்கா எனக்கு பிஸ்கட்டு, உங்களுக்கு பிஸ்கட்டா? அண்ணன் வேலைக்கு போயிட்டாரா? ஆமாம் அழகி சிஸ்டர், வேலைக்கு போயிருக்கிறாங்க, வந்துடுவாங்க. இப்போதான் ஃபோன் பண்ணாங்க, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னாங்க, வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் அழகி சிஸ்டர். ஐயா எப்படி இருக்கீங்க? அத்தை சொல்லிட்டே இருக்காங்க பாப்புக்கிட்டே. ஆமாம், அத்தை அத்தைன்னு அதையே அந்த தை மட்டும் நல்லா வருது, அத்தை அத்தைன்ட்டு இருக்குது. இந்த ராவடி பார்த்தீங்களா என்னம்மா நடிச்சு இங்க பாருங்க. ஐயோ ஐயோ, எப்படி போயிட்டு இருக்குது பாருங்களேன். தலையில போய் கூடைய போட்டுட்டு போய்கிட்டு இருக்குது. ஐயோ ஐயோ அண்ணி பாருங்க அழகி சிஸ்டர், இப்பயே இந்த ராவடி பண்றா. இவ என்ன பண்ண போறாளோ? ஆல்ரெடி பெரிய பாப்பா பேச்சை தாங்க முடியல, இது இந்த ராவடி பண்ணுது. ரெண்டு வாண்டுங்க தான். இதுங்களை சரி பண்றது. உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா சரி. அது உண்மைதான் அழகி சிஸ்டர். அதுங்களால விளையாண்டுட்டு தான் இருக்கு. இப்ப என்ன பண்ணுதுன்னு பாருங்க, அங்க பாருங்க.